ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 29 பேர் உயிரிழந்ததன் எதிரொலியாக தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மத்திய அமைச்சரவை கூட்டம் ஆனது தற்போது தொடங்கி இருக்கிறது. பிரதமர் இல்லத்தில் நடைபெறும் கூட்டத்தில் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட அமைச்சர்களும் தற்போது இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஸ்ரீநகரில் இருந்து அமித்ஷா திரும்பியதை அடுத்து தற்போது மத்திய அமைச்சரவை கூட்டமானது தொடங்கி இருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜம்மு காஷ்மீரில் நிலவும் பதற்றமான சூழல் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து இந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசனையானது நடத்தப்படும் என்ற தகவலானது வெளியாகி இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டமானது தற்போது தொடங்கியிருப்பதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 29 பேர் உயிரிழந்ததன் எதிரொலியாக தற்போது மத்திய அமைச்சரவை கூட்டமானது தொடங்கியிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, தற்போது மத்திய அமைச்சரவை கூட்டமானது தொடங்கி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் நேற்று நடைபெற்ற அந்த தீவிரவாத தாக்குதலில் 29 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருந்தாங்க. இந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்றிரவே நேரடியாக ஜம்மு காஷ்மீருக்கு சென்று முதல்கட்ட அந்த ஆலோசனை நடைபெற்றிருந்துச்சு. அதன் பிறகு இன்றைய தினம் நேரடியாக அந்த தாக்குதல் நடைபெற்ற இடம், அதே போல அந்த தாக்குதலில் படுகாயமடைந்தவர்களுக்கு நேரடியாக சென்று தன்னுடைய ஆறுதலை வழங்கியிருந்தாரு. இந்த நிலையில ஒரு மிக முக்கியமான, அதாவது கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கமிட்டிக்கு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில தாங்குவார். அதன் பிறகாக பினான்ஸ் மினிஸ்டர், அதே போல எக்ஸ்டர்னல் மினிஸ்டர், அதே போல உள்துறை அமைச்சர், ராணுவ அமைச்சர் உள்ளிட்ட இவர்கள் மட்டும்தான் இந்த கமிட்டியில இருப்பாங்க. இந்த கமிட்டியானது எத்தகைய ஒரு இந்த தாக்குதல் நடத்தப்படுறதுக்கான காரணம் என்னவாக இருந்திருக்கிறது, இது பாதிப்புகள் என்ன மாதிரியாக இருந்திருக்கிறது, இது தொடர்பாக எத்தகைய ஒரு அறிக்கையை நாட்டின் சார்பாக அளிக்கணும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக விவாதிப்பாங்க. விவாதத்தின் தொடர்ச்சியாக இன்றைய தினமே ஒரு மிக முக்கியமான அறிக்கையானது மிக விரைவில் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல கடந்த காலங்களை ஒப்பிட்டு இத்தகைய ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்குது அப்படிங்கும்போது எந்த இடத்துல நம்ம தவற விட்டுருக்கோம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இந்த கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி மீட்டிங்ல நடைபெறும், விவாதிக்கப்படும். இன்று இரவுக்குள்ளாகவே ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு சார்பாக வெளியிடப்படுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு.
ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 29 பேர் உயிரிழந்ததன் எதிரொலியாக தற்போது மத்திய அமைச்சரவை கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.